ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு 5:9, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கிட்ட தியானிக்கலாமா? ஜோதி இப்போ தான் பேங்குக்கு போயிட்டு திரும்ப ரேஷன் கடைக்கு போகணுமேனு அவசர அவசரமாக கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டில் உள்ள அம்மா சொன்னாங்க, இப்போ தான் கிளம்பி போகிறீங்களா? நான் இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன், ரொம்ப கூட்டம் கம்மியாக இருக்குது, சீக்கிரம் போங்க, வாங்கிட்டு சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டு ஜோதிக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. சரின்னு அங்கே போய் பார்த்தா கூட்டம் நிறைய இருந்துச்சு. என்ன இது, அந்த அக்கா இப்படி சொன்னாங்க, ஆனால் இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்குதே, இதில் போய் நம்ம எப்படி வாங்குறதுன்னு தெரியலையேன்னு அதையே பார்த்துக்கிட்டு சுற்றிலும் எல்லாரையும் பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தாங்க. சரி, ஏதோ ஒரு லைனில் போய் நிற்போம் அப்படின்னு போய் நிற்கும் போதே நடுவில் ஒரு பெரிய பிரச்சனை கிளம்பிச்சு. ஆள் ஆளுக்கு சண்டை போட்டு வெயில்னால கூட கொஞ்சம் கோவம் வந்து ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு முடியை பிச்சுக்க ஆரம்பித்தாங்க. அப்போது பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் விலக்கி பார்த்தாங்க. ஆனால் அவங்களுடைய சண்டை இன்னும் ஓயவே இல்லை. என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ தானே வந்தீங்க, எதுக்காக நடுவில் வந்து சேருதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா சத்தம் போட்டாங்க. இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நான் ஏற்கனவே வந்துட்டு இப்போ தான் வெளியில் போயிட்டு வந்திருக்கேன், நான் இவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் போயிருக்கேன், இது ஏன் இடம்னு சொல்லி சண்டை போட்டாங்க. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி வாக்குவாதத்தை ரொம்பவே தொடர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு. இதை பார்த்து நிறைய பேர் ரசிக்க ஆரம்பித்தாங்க. அப்போந்தான் ஜோதிக்கு புரிஞ்சிச்சு, சண்டை போடுறவங்களுக்கு எத்தனையோ பிரச்சனை, ஆனால் வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், சண்டை சீக்கிரமாக முடிஞ்சு போயிருமோன்னு, அவங்களுக்கும் நேரம் போகணும்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஜோதி வந்து சொன்னாங்க, இங்கே பாருங்க, இப்போ வந்தவங்களுக்கு நாம் கண்டிப்பாக பின்னாடி தான் இருக்கணும். ஆனால் நீங்கள் ஏற்கனவே வந்துட்டு போனதாக சொல்கிறீங்க, உங்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும் அந்த அம்மா பக்கமும் நியாயம் இருக்குது தானே. அவங்க ரொம்ப நேரம் நின்றுட்டு அவங்க களைப்பில் பேசுகிறாங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போயிட்டு ஏதோ வேலையோ இல்லைன்னா ஏதோ ரெஸ்ட்டோ எப்படியோ நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க. அப்போது ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போடுறதுனால பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இடைஞ்சலாகவும் இருக்கும், இன்னும் சில பேருக்கு உங்களுடைய சண்டையை ரசிச்சுட்டு வேடிக்கை பார்த்தார் போல் அவங்களும் அவங்க வேலையை முடிச்சுட்டு போனாப்லையும் இருக்கும். ஏன் அடுத்தவங்களுக்கு நாம் ஒரு கண்காட்சி பொருளாக காட்டுறோம் அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. இவங்க சொல்கிறது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அதே அதே இடத்துல அப்படியே நின்றுக்கிட்டாங்க.
இதை பார்த்த ஜோதி திரும்ப தன்னுடைய இடத்துக்கு போய் நின்னாங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம்தான் எல்லாரும் வாங்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டு அம்மாட்ட ஜோதி சொன்னாங்க, நீங்கள் சொன்னீங்க கூட்டம் கம்மியாக இருக்குன்னு, அங்கே பார்த்தா ரொம்ப நிரம்பி வழிஞ்சிச்சு. ஆனாலும் ரொம்ப நேரம் கால் கடுக்க நின்று தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் வேற நிறைய சண்டை வேற போட்டுட்டு இருந்தாங்க, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போது அந்த அம்மா சொன்னாங்க, ஆமாம் நீ தான் சண்டையை அமர்த்தினியாமே சொன்னாங்க, சண்டை போடுறத பார்த்துட்டு நீயும் என்ஜாய் பண்ணிட்டு வர வேண்டியதானே, அது போய் ஏன் சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சிரிச்சாங்க. அப்போ ஜோதி சொன்னாங்க, நானும் மற்றவங்கள மாதிரி சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா அவங்க சண்டை போட்டுட்டே தான் இருக்க போகிறாங்க, அவங்களுக்கும் பாவம் டயர்டாகிட போகிறாங்க. நாம் யாராவது ஒருத்தங்க அதில் ஏதாவது பேசி ஒரு சொல்யூஷன் கொடுத்தா தானே அதை கொஞ்சமாவது அமைதியாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க அமைதியான ஒரு சூழ்நிலைமை, அவங்க ரேஷனில் கொடுக்குறவங்களுக்கும் ஃப்ரீ ஆயிட்டு, இல்லாட்டினா இவங்க சண்டே பார்த்துட்டு நிறைய பேர் நின்றுட்டே இருப்பாங்க, அவங்களுக்கும் அது எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு சிரமமாக இருந்திருக்கும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லி திரும்ப தான் வேலைகளை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போனாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு விதமான போட்டி பொறாமை எல்லாமே இருந்து சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சண்டையை பார்க்குறதுக்குன்னே நிறைய ஜனங்கள் சுற்றி முற்றி வேடிக்கை பார்க்குறதுக்கே பொழுது போக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தருடைய நாமத்தினால அவங்களுடைய புத்திரராக இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா சமாதானம் பண்ணி வைப்பாங்க. அவங்க எல்லாரும் பாக்கியவான்களாகவும் எண்ணுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த விதமான சண்டை சச்சரவுகள் இல்லாட்டினாலும் நம்ம வேடிக்கை பார்க்காம அவங்களுடைய குழப்பங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விதமான ஒரு தீர்வு காணும்படியாக பேசி சமாதானம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.